ஜோலார்பேட்டையில் 30 லட்சம் மதிப்பீட்டில் பயணியர் நிழற்குடையை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் பயணியர் நிழற்குடம் இல்லாமல் இருந்து வந்தது. இதுகுறித்து நிழற்கூடம் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் அந்த கோரிக்கையை ஏற்று ஜோலார்பேட்டையில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து சுமார் 30 லட்சம் மதிப்பீட்டில் பயணியர் நிழற்குடம் கட்டப்பட்டது. இதனையடுத்து ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, நகர்மன்ற தலைவர் காவியா விக்டர், நகராட்சி ஆணையர் பழனி மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.